தும்மல் எல்லாரும் யோசிங்க, தும்மல் எப்போ வரும்? காலையில் வாக்கிங் போனால் யாராவது பெருக்கிட்டு இருந்தால் தும்மல் வரும். சிமெண்ட் ஃபேக்ட்ரி பக்கம் போனீங்கன்னா தும்மல் வரும். சட்டியில் அடுப்பில் நல்லா காரமாக ஏதாவது சமையல் பண்ணும் பொழுது மூக்கு வழியாக போனால் தும்மல் வரும். மூக்கு பொடி எடுத்து தூக்கி வீசுகிற தும்மல் வரும். ஒட்டடை அடிக்கும் போது தும்மல் வரும். பழைய துணி எடுத்து உதறினா தும்மல் வரும். எல்லாரும் யோசிங்க, தும்மல் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, மூக்கு வழியா இந்த காற்றுல தூசு இருக்கு இல்லையா, தூசு, குப்பை, கோலம், பாக்டீரியா, வைரஸ், இதில் ஏதாவது ஒன்று மூக்கு வழியா உள்ள போய் நுரையீரல் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உதாரணத்துக்கு ஒரு 40 தூசு உள்ள போயிடுச்சு நுரையீரலில். இந்த நுரையீரல் என்ன பண்ணு தெரியுமா? நுரையீரலுக்குள்ள எப்போவாவது ஆபத்து வந்துச்சுன்னா நுரையீரல் பயந்து போய் நம்ம உடம்புல ஒரு டாக்டர் இருக்கிறாரு, அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணும். யார் அந்த டாக்டர் தெரியுமா? பிட்யூட்ரி சுரப்பி. பொட்டு வைக்கிற இடத்துல உள்ள ஒரு சுரப்பி இருக்கு, அதுக்கு பேரு பிட்யூட்ரி சுரப்பின்னு பேரு. அவருக்கு பேரு மாஸ்டர் கிளாண்ட். அவர்கிட்ட நமது நுரையீரல் இன்ஃபார்ம் பண்ணும், இந்த மாதிரிங்க எனக்கு 40 தூசு வந்துருச்சு. இங்க பாருங்க, நமது உடம்புல இருக்கிற டாக்டர் பிட்யூட்ரி சுரப்பி இருக்கார் இல்லையா, அவருக்கு மேல் டாக்டர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் யார் தெரியுமா? ஹைப்போதாலமஸ். ஹைப்போதாலமஸுக்கு மேல இன்னொரு பெரிய டாக்டர் இருக்காரு, அவருக்கு பேரு தாலமஸ். அவருக்கு மேல இன்னொரு டாக்டர் இருக்காரு, அவருக்கு பேரு பீனியல் கிளாண்ட். தமிழ்ல ஆனந்த சுரப்பின்னு பேருங்க. அந்த சுரப்பியை இதுவரைக்கும் எந்த சயின்டிஸ்டும் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சதே இல்லை, தெரியுங்களா? மனித உடம்புக்குள்ள பீனியல் கிளாண்ட் இருக்கு, உச்சியிலிருந்து ஒரு 2 இன்ச்சு கீழ் இருக்கும், சரிங்களா? அந்த கிளாண்டு இது வரைக்கும் யாரும் ஸ்கேன் பண்ணி ஆராய்ச்சி பண்ணதே இல்லைங்க. உயிரோடு இருக்கும்போது பல பேர்த்தோட மண்டையை உடச்சே பார்த்துட்டாங்க, அது ஆவியாயிருது. செத்து போனதுக்கப்புறம் உள்ள போனா ஆவியாயிருது, அதை பிடிக்கவும் முடியல, அது என்ன தெரியல. பாருங்க, நமது உடம்புக்குள் ஆராய்ச்சியாளருக்கு தெரியாத பல விஷயங்கள் இருக்கு. அதுக்கு நமது தமிழ் மக்கள் பேர் என்ன வச்சிருக்காங்க? ஆனந்த சுரப்பி. சிம்பிளா சொல்லட்டா, யார் ஒருவர் இந்த உலகத்தில் ஆனந்தமாக வாழ்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா வியாதியும் உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்தும். முதல்ல வியாதி வராது. இந்த உலகத்தில் வியாதி வரக்க ஒரே காரணம் என்னை பொறுத்த வரைக்கும் ஆனந்தமாக யாருமே வாழ்வது கிடையாது. நிம்மதியாக அமைதியாக சந்தோஷமா வாழ்ந்தா முதல்ல வியாதியே வராது. அப்புறம் ட்ரீட்மெண்ட்டு. கடைசியா பாருங்க, நம்ம ஸ்பீச் எல்லாம் முடியும் போது கடைசி எங்க தெரியுமா போகும்? ஆனந்தமாக நிம்மதியாக வாழ்ந்தால் வியாதி குணமாகுங்கிறது தான் பாயிண்ட். பட் எடுத்தோன்னு அங்கே போக முடியாது, சில விஷயங்கள் செஞ்சுட்டு தான் போக முடியும். அதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. பீனியல் கிளாண்டு தான் நமது உடம்பில் எல்லா வியாதிகளையும் குணப்படுத்துகிற ஆரோக்கியமான மருந்து இருக்கிற ஒரு இடம். அதை பற்றி அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது பிட்யூட்ரி சுரப்பி.
சரிங்களா? Pituitary gland. இவர் என்ன பண்ணுவாரு? லங்ஸு கிட்ட, சரி லங்ஸு உனக்கு 40 தூசு இருக்கா, இருக்கட்டும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி இவர் என்ன பண்ணுவாரு? நமது உடம்புக்குள்ள ஒரு சுரப்பி இருக்குதுங்க, அதுக்கு பேர் என்ன தெரியுமா? ஹிஸ்டமைன். தமிழ்ல சொல்லட்டுங்களா? தும்மல் சுரப்பி. அவர் தூங்கிட்டு இருப்பார், தும்மல் சுரப்பி. அவர் போய் எழுப்பி, தம்பி உனக்கு வேலை வந்துருச்சு வான்னு கூப்பிடுவார். அந்த ஹிஸ்டமைன் அப்படிங்கிற தும்மல் சுரப்பி என்ன பண்ணுவார்? வந்து நுரையீரல் 40 தூசு இருக்குமா, இந்த 40 தூசை வெளியே தூக்கி வீசுறதுக்கு தும்மல் உற்பத்தி பண்ணுமா? இந்த தும்மல் வரும்போது பாருங்க, துளி துளியா தண்ணி வருதா? ஒரு ஃபோர்ஸ், ஒரு ஃபோர்ஸ் வருதா? அப்போ தும்மல் சுரப்பிக்கு என்ன வேணும்? தண்ணி வேணும், சக்தி வேணும். தும்மல் சுரப்பி என்ன பண்ணுது? உடம்புல தண்ணி எடுத்து சக்தி எடுத்து அந்த 40 தூசு இருக்கு இல்லையா, அதை போய் எடுத்து தும்மி வெளியே வீசுதா? இப்ப சொல்லுங்க, தும்மல் என்பது வியாதியா, தும்மல் என்பது வைத்தியமா அப்படின்னு கேட்டா, என்னை பொறுத்த வரைக்கும் தும்மல் என்பது வியாதி கிடையாது, ஒரு வைத்தியம், சுத்தப்படுத்துற வைத்தியம், கிளீனிங் ப்ராசஸ். ஆனா நாம் என்ன பண்ணுவோம்? தும்மல் வர மாதிரி இருந்தா போதும், உடனே என்ன பண்ணுவோம்? எல்லா வீட்லயும் வச்சிருப்போம் ஏதாவது தைலம், ஏதோ ஒரு தைலம், அமிர்தம் வந்து விக்ஸு கிக்ஸு நீலகிரி தைலம் எல்லா வீட்லயும் வச்சிருப்போம். ஏதோ ஒன்று எடுத்து என்ன பண்ணுவோம்? பெரிய புத்திசாலி மாதிரி எடுத்து தடவிக்குவோம். ஐ தும்மல் நின்று போச்சு. ஹலோ, தும்மலை நிறுத்தல, குப்பையை வெளியே போறதை நீங்க சப்ரஸ் பண்ணி அமைக்க வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். இப்படி யாராவது தைலம் தடவனா என்னாகும் யாருக்காவது தெரியுமா? தைல வாசம் இருக்கு இல்லையா, தைல வாசங்கிறது ஒரு ரவுடி பையன். அந்த தைல வாசம் உள்ள போய் அந்த நுரையீரல் இருக்கிற அந்த நுரையீரலுக்குள்ள வந்த தும்மல் சுரப்பி இருக்கு இல்லையா, ஹிஸ்டமைன், அதை ஆஃப் பண்ணிரும். ஏ மவனை இன்னொரு முறை தும்முனை குத்துமே அப்படி மிரட்டிடும். அம்மா அந்த தும்மல் சுரப்பி என்ன பண்ணும்? பயந்து போய் தும்மாது. நாம் என்ன பண்ணுவோம்? பெரிய புத்திசாலி மாதிரி எனக்கு தும்மல் என்ற வியாதி வந்துச்சு, நான் வைத்தியம் பார்த்து குணப்படுத்திட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நம்ம தப்பு பண்ணிட்டோம், உடம்புக்கு துரோகம் பண்ணிட்டோம். தைலம் வாசம் இருக்கிற வரைக்கும் அது ஒரு 4 மணி நேரம் இருக்குமா, 5 மணி நேரம் இருக்குமா? 5 மணி நேரத்துக்கு தும்மலே வராது. ஆனா அப்ப என்ன ஆகும்? புதுசு புதுசா தூசுக்கள் உள்ள போகுமா? இன்னும் ஒரு 40 50 60 உள்ள போகுமா? 5 மணி நேரத்துல 40 தூசு இருந்த இடத்துல 400 தூசு ஆயிருக்கும். 5 மணி நேரம் கழிச்சு தைல வாசம் தீந்து போயிருமா? தும்மல் சுரப்பி வந்து பார்த்துட்டு, ஐயோ முதல்ல பார்க்கும்போது 40 தூசு தான் இருந்துச்சு, இப்போ 400 தூசு இருந்துச்சு, போங்கப்பா இப்போ நான் போய் தும்மல் போட்டா 400 தும்மல் போடணும். 4 தும்பலுக்கே பயந்து போயிட்டார் இவரு, 400 தும்பல் நான் எங்க போறதுன்னு அது ஓடி போயிடும். இவர் என்ன பண்ணுவாரு? பிட்டுடி சுரப்பி இருக்கார் இல்லையா, இவர் என்ன பண்ணுவாரு? தம்பி நீ போயிட்டியா, சரி நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அந்த தும்மல் சுரப்பிக்கு ஒரு சீனியர் இருக்கார், அவரை கூப்பிடுவாரு. அவர் யார் தெரியுமா? Runny nose.
தமிழ்ல சொல்லிட்டா மூக்கு ஒழுகிற சுரப்பி. அவர் வந்து தண்ணியை ஊற்றி அந்த 400 தூசை கிளீன் பண்ணி தண்ணி வழியாக 400 தூசை மூக்கு வழியா மெதுவாக ஒழுக்குவார். மூக்கு ஒழுகும். நம்ம என்ன பண்ணுவோம்? பெரிய புத்திசாலி இழுத்துக்கிட்டே இருப்போம். யோசிச்சு பாருங்க, உங்க வீட்டுல குப்பை இருக்கு தரையில, ஒரு விளக்குமாறு வச்சு பெருக்கி குப்பையை கொண்டு வெளியே வீசுறீங்க. இதுக்கு பேர் சுத்தப்படுத்துறது தானே? இது கெட்டதா? சரி, விளக்குமாறு போட்டு வரல, என்ன பண்ணுவோம்? சில அழுக்கு இருக்கும், கரைய இருக்கும், தண்ணி ஊற்றி கழுவி அழுக்கு தண்ணி எடுத்துட்டு போய் பக்கெட்ல வீட்டுல இருந்து வெளியே கொண்டு ஊத்துவோமா? நீங்க வீட்டெல்லாம் ஒரு மணி நேரமா கழுவி அழுக்கு தண்ணியை பக்கெட்ல கொண்டு போய் வெளியே தூக்கி வீசும் பொழுது நான் வந்து அழுக்கு தண்ணி பக்கெட்டை வாங்கி பிடிச்சி உள்ள தூக்கி வீசினா உங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும்? அதே மாதிரிதான் யாருக்காவது மூக்கு ஒழுகும் பொழுது அப்படின்னு இழுத்தீங்கன்னா உங்க உடம்புக்கு மகா கோவம் வரும். ஐயோ, கஷ்டப்பட்டு லங்ஸை கிளீன் பண்ணி மூக்கு வழியா தண்ணியை வெளியே ஊத்துறேன், நீ பிடிச்சி உள்ள ஊத்துறியான்னு கோவம் வருமா வராதா? மூக்கு ஒழும்போது இழுக்கிறது உடம்புக்கு செய்யற துரோகம். சில பேர் 2 நாளா மூக்கு ஒழுகிட்டு இருக்கும் சொல்லுவாங்க, என்னங்க 2 நாளா மூக்கு ஒழுகுது? 2 நாளா ஒழுகல, முதல் முறை ஒழுகும் போது விட்டுருந்தா அப்புறம் ஏன் வருது? அது திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்குது. எதுக்கு அவ்வளவு கஷ்டம்? அப்போ உடம்புக்கு 15 வேலை தானே. முதல் முறை வரும்போது விட்டுருந்தா ரெண்டாவது முறை வேற தண்ணி வந்திருக்குமா? இப்படி கொஞ்ச நேரம் வந்து தண்ணி தீந்து போச்சுன்னா அப்புறம் வராதா? நம்ம இழுக்கும் போது என்ன ஆகுது? திரும்ப திரும்ப உடம்பு திட்டுது, லங்ஸ் திட்டுது. என்ன அறிவு இல்லாம இழுக்கிறார் இவரு, நான் கஷ்டப்பட்டு வெளியே தூக்கி வீசுறேன்னு சொல்லுமா இல்லையா? புரிஞ்சுக்குங்க. இப்படி நம்ம நுரையீரல் குப்பையை வெளியேற்றும் பொழுது அதுக்கு பேரு ரன்னிங் நோஸ், மூக்கு ஒழுகுதல். இப்ப எல்லாரும் சொல்லுங்க, மூக்கு ஒழுகுதல் என்பது நோயா இல்ல வைத்தியமா? Cleaning process. இப்படி யாரெல்லாம் மூக்கு ஒழுகும் பொழுது என்ன பண்றோம்? ஒண்ணு இழுக்கிறோம், இல்லைன்னா வைத்தியம் பார்க்குறோமா? ஏதாவது மருந்து மாத்திரை லேகியம் இதை வச்சிருக்கிறோம், சிரப் எல்லா வீட்லயும் இருக்குங்க, எதையாவது எடுத்து சாப்பிட வேண்டியது. சாப்பிட்டோன்னு மூக்குள்ள நின்று போயிருமா? இப்படி வைத்தியம் பார்க்கக்கூடாது. ஏன்னா மூக்கு ஒழுகும் போது யாரெல்லாம் வைத்தியம் பார்க்குறீங்களோ அந்த குப்பையை லங்ஸுக்குள்ள அடக்கிட்டீங்க. அப்புறம் இப்படி மூக்கு ஒழுகும் போது யாராவது மருந்து சாப்பிட்றது, சிரப் சாப்பிட்றதுன்னு சாப்பிட்டு இருந்தீங்கன்னா அடங்கிருமா? ஒரு 4 நாளைக்கு அடங்கி கிடக்குமா? இந்த 4 நாள்ல இன்னும் 40 40 தூசு உள்ள போகுமா? இப்போ 4000 தூசு ஆயிடுச்சு. லங்ஸ் என்ன பண்ணும்? பிட்யூட்டரி சுரப்பிட்ட போயிட்டு, ஏன்பா டாக்டர் இங்க பாருப்பா, முதல்ல 40 இருந்துச்சு, அப்புறம் 400 ஆச்சு, இப்போ 4000 ஆச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுமா இல்லையா? இவர் என்ன பண்ணுவாரு? ஓகே, தும்மலும் வேண்டாம், மூக்குழுகிறது வேண்டாம், அதை விட சீனியர் ஒருத்தர் அனுப்பாரு. அவர் யாரு தெரியுமா? sali. அதுக்கு இங்கிலீஷ்ல மியூக்கஸ்னு பேருங்க.
sali உருவாகி லங்ஸ்ல போய் அங்க இருக்கிற 4000 தூசையும் பெரட்டிட்டு மூக்கு வழியா வெளியே வருமா? நம்ம என்ன பண்ணுவோம்? sali வரும் பொழுது மறுபடியும் இழுக்க ஆரம்பிப்போமா? இப்படி sali வரும் பொழுது இழுத்தா அது நல்லதா கெட்டதா? யோசிச்சு பாருங்க. sali என்பது வியாதி இல்லை, sali என்பது சுத்தப்படுத்துற வைத்தியம். இப்படி sali வரும் பொழுது அதுக்கு மருந்து, மாத்திரை, லேகியம், சிரப் இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும்? sali கட்டிக்குமா? அப்புறம் என்ன ஆகும்? ஒரு 40 நாள் 50 நாளுக்கு அப்புறமா sali நிறைய ஆயிருமா? அதுக்கு பேரு நெஞ்சு sali. இப்படி நெஞ்சு sali அதிகமான என்ன ஆகும் தெரியுமா? அதுக்கப்புறம் irumal வரும். irumal வருதா? irumal என்ன? எல்லாரும் யோசிங்க. irumal என்பது வியாதி இல்லைங்க. இருமல்னா என்னன்னா நுரையீரல் நிறைய sali இருக்குது, இது வெளியே தூக்கி வீசறதுக்கு முடியலையேன்னு கதறதுன்னு அர்த்தம். நாம் என்ன பண்ணுவோம்? irumal வந்தா போதும், அதுக்கு நிறைய வச்சிருப்போம் வைத்தியம், ஏதாவது மருந்து லேகியம் ஏதாவது வச்சிருப்போமா? எல்லா வீட்லயும் சிறப்பு இருக்குமா? எடுத்து குடிச்சிருவோமா? அது என்ன பண்ணும்? நேரா அந்த irumal சுரப்பி இருக்கு இல்லையா, irumal சுரப்பியை போய் ஆஃப் பண்ணிரும். எல்லாரும் நல்லா கவனிங்க. இருமலுக்கு யாராவது மருந்து சாப்பிட்டா அது நெஞ்சு sali கரைக்கிறதில்ல, நோயவெல்லாம் குணப்படுத்துறதில்ல, irumal சுரப்பியை தான் ஆஃப் பண்ணதே தவிர அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இப்ப irumal சுரப்பி ஆஃப் பண்ணியாச்சு, இப்போ இருமலே வரல. இது நல்லதா கெட்டதா? கெட்டது. ஏன்னா sali தங்கிருச்சு. இப்படி irumal வரும் பொழுது யாரெல்லாம் மருந்து மாத்திரை சாப்பிட்றீங்களோ நல்லா கவனிங்க. தும்மல் வந்தா மருந்து சாப்பிட்றது, மூக்கு ஒழுகுனா மருந்து சாப்பிட்றது, sali வந்தா மருந்து சாப்பிட்றது, irumal வந்தா மருந்து சாப்பிட்றதுன்னு யாரெல்லாம் பண்ணிட்டே இருக்கிறீங்களோ நெஞ்சு sali அதிகமாயிட்டே வருமா? அப்புறம் என்ன ஆகும்? வீசிங் வரும். மூச்சு விடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்ப அதுக்கு ஒரு பேர் வச்சுக்குவோம், வீசிங் ஒரு பேர். அப்புறம் அதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்றது உட்காந்துட்டு ரொம்ப நாளைக்கு. அப்புறம் என்ன ஆகுது? ஆஸ்மா வந்துடும். ஆஸ்மாக்கு ரொம்ப நாளா மருந்து மாத்திரை சாப்பிட்டு கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா அடுத்து என்ன தெரியுமா? அதை விட பெரிய நோய் நிமோனியா வரும். நிமோனியாவுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டு இருந்தா டிபி வரும். டிபிக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டு இருந்தா கேன்சர் வரும். புரிஞ்சுக்கங்க. அப்போ கேன்சரை உருவாக்குனது யாரு? நாம தான். எப்படி? கழிவுகளை நுரையீரலில் அதிகமாக தேங்க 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 நுரையீரல் கெட்டு போற வியாதிக்கு பேர் தான் நுரையீரல் கேன்சர். இப்ப சொல்லுங்க, அப்போ என்ன நடந்துச்சு?
நுரையீரலில் குப்பை அதிகமாகும் பொழுது வெளியே விட்டிருந்தா வேலை முடிஞ்சிருக்குமா? நாம வைத்தியம் அப்படிங்கிற பேர்ல உள்ள வைக்கிறனால எல்லா வியாதி வருதா? நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்ப நான் சொன்னது எல்லாமே சிகிச்சை. இது வந்து நோய் கிடையாது, உடம்பு செய்கிற சிகிச்சை. இப்போ நான் சிகிச்சை சொல்றேன், அதை நோட் பண்ணி பண்ணுங்க. முதல்ல இது வரைக்கும் நோயை பத்தி பேசுறேன்னா இப்ப சிகிச்சையை பத்தி நான் பேச போறேன். நோட் பண்ணி அதுக்கான சிகிச்சை எடுத்துக்கங்க. முதல் சிகிச்சை, தும்மல் வந்தா என்ன பண்ணணும் நோட் பண்ணிக்கோங்க. தும்மல் வந்தா அதுக்கு என்ன தெரியுமா சிகிச்சை? நல்லா தும்மணும். இப்ப எதுக்கு பேப்பர் பேனா தூக்கிட்டு உட்காந்துருக்கீங்க? நான் இவ்வளோ நேரம் கதை கதையா சொல்றேன். தும்மல்ங்கிறது வியாதியே இல்லை, அது சிகிச்சை அப்படின்னா அதுக்கு என்ன தீர்வு? தும்மல் வந்தா தும்மணும். தும்முனா என்ன ஆகும்? அந்த குப்பையெல்லாம் வெளியே போயிருமா? உடம்பு சுத்தமாயிருமா? தும்மல் என்பது சிகிச்சை, அது நோய் கிடையாது. சில பேர் இருக்காங்க, ஆபீஸ் மீட்டிங்ல உட்காந்துருப்பாங்க, தும்மல் வரும், சைலண்ட் தும்மல் அப்படிங்கும், அப்படி உள்ளே தான் நிற்கும், வெளியில வராது. தும்மல் வரும்பொழுது எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லிட்டு ஓரமா போய் நல்லா தும்மணும். நினைச்சுக்கணும், லங்ஸ்ல இருக்கிற சளியெல்லாம் அந்த குப்பையெல்லாம் வெளியே வருது நினைச்சுக்கிட்டு தும்முனா 4 தும்மல் தீர்ந்து போயிருங்க, லங்ஸ் சுத்தமாயிரும். ஒருவேளை ஒற்றை அடிக்கிறீங்க, அப்ப தும்மல் வருது, அப்ப தும்மிட்டே இருக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு ஐடியா சொல்றேன். ஒரு கர்ச்சீப் எடுத்து துண்டு எடுத்து மூக்கில் கட்டிக்கணும். இப்ப என்ன ஆகும்? புதுசா தூசு உள்ள போகாதா? ஏற்கனவே உள்ள போனது தும்மலா வரும்போது தும்மிடலாமா? அப்போ பழைய தூசுக்களை தும்மி வெளியே விட்டுட்டு புது தூசுக்களை உள்ள விடாம தடுக்கிறதுக்கு துண்டு கட்டிட்டு கர்ச்சீப் கட்டிட்டா இனிமேல் தூசு உள்ள போகாதா? அப்ப தும்மல் ஸ்டாப் ஆயிருமா? இப்படி நம்மளை பாதுகாத்துக்கலாம். ஆக மொத்தம் தும்மல் என்பது வியாதி கிடையாது, அதுக்கு வைத்தியம் தும்முறது தான். அடுத்தது, மூக்கு ஒழுகுனா என்ன பண்ணணும்? நோட் பண்ணிக்கோங்க. தெரியும், நோட் பண்ண மாட்டீங்க, உஷாராயிருப்பீங்க. மூக்கு ஒழுகுனா என்ன பண்ணணும்னா நல்லா சிந்தணும். இதுதான் சிகிச்சை. மூக்கு ஒழுகக்கூடாது, ஒழுகுனா சிந்தணும். The rules. ஏன் ஒழுகுது? உள்ள இருக்கிற குப்பை வெளியே வருதா இல்லையா? மலம் வந்தா என்ன பண்ணுவோம்? போயிட்டு வருவோம். அந்த மாதிரி மூக்கு ஒழுகுது ஒரு மலம், ஒரு களி வெளியே வருது. இனிமேல் யாருக்கெல்லாம் மூக்கு ஒழுகுதோ, எல்லாரும் கர்ச்சீப் வச்சிருக்கோமா? எதுக்கு வச்சிருக்கோம்? அதை யூஸ் பண்றதே கிடையாது. நல்லா சிந்துங்க. மற்றவங்க பார்த்து தப்பா நினைக்கிறாங்கன்னு யோசிக்காதீங்க. நம்ம மூக்கு நம்ம குப்பை, சிந்தலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மூக்கு ஒழுகுனா சிந்துங்க, முடிஞ்சு போச்சு. sali வந்தா என்ன பண்ணணும்? சிந்தனம்.
இருமல் வந்தா என்ன பண்ணணும்? இருமணும் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. இருமல் வந்து இருமிட்டு இருந்தீங்கன்னா இருமிட்டே இருக்க வேண்டியதுதான். புரிஞ்சுக்குங்க. இருமலை பத்தி நான் சொல்றேன். இருமல்னா என்னன்னா, நுரையீரல்ல நிறைய sali இருக்குது, அதானே இருமல். இருமல்ங்கிறது என்ன? நெஞ்சில sali இருக்கு, வெளியே தூக்கி வீச முடியலையேன்னு கத்துதா? அப்ப என்ன பண்ணணும்? நுரையீரல் உள்ள சளியை வெளியே கொண்டு வரக்கு வைத்தியம் பார்க்கணும். இருமலை நிறுத்துறதுக்கு வைத்தியம் பார்க்க கூடாது. நெஞ்சு சளியை வெளியே கொண்டு வரக்கு வைத்தியம் பார்த்தீங்கன்னா இருமல் வரும்பொழுது sali வரும். இருமல் வந்து இருமல் வந்து sali வந்து சிந்தி சிந்தி லங்ஸில் sali தீந்து போச்சுன்னா இருமல் நிற்கும். நல்லா மறுபடியும் சொல்றேன், இருமல் வந்தா இருமலை நிறுத்தக்கூடாது, நெஞ்சு சளியை வெளியே கொண்டு வரணும். sali தீந்து போனா இருமல் நிற்கும். நேரடியாக இருமலை நிறுத்தறதுக்கு வைத்தியம் பார்க்கக்கூடாது. நெஞ்சில் உள்ள சளியை எப்படி வெளியே கொண்டு வருதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கு இப்போ உண்மையிலேயே நோட் பண்ணிக்கங்க. சில விஷயங்கள்லாம் சொல்றேன். சின்ன வெங்காயம். இப்ப நான் சொல்றதெல்லாம் நெஞ்சு சளியை வெளியே கொண்டு வரக்கான வைத்தியங்கள். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் கிடையாது, சின்ன வெங்காயம், ஸ்மால் ஆனியன். துளசி இலை, துளசி லீஃப், கற்பூர வள்ளி இலை, இந்த ஓம இலைன்னு சொல்லுவாங்க, நல்லா தடியா இருக்கும் கற்பூர வள்ளி இலை. மிளகு, பெப்பர், முட்டைக்கோஸ், தூதுவளை இலை. சின்ன வெங்காயம், துளசி இலை, கற்பூரவள்ளி இலை, மிளகு, தூதுவளை இலை, முட்டைக்கோஸ், இதெல்லாம் சளியை வெளியே கொண்டு வரக்கான மருந்துகள். இதையெல்லாம் பச்சையாவோ வேவிச்சோ சமையல்ல சேர்த்தோ என்னமோ பண்ணுங்க. இது எந்த அளவுக்கு உள்ள அனுப்புறீங்களோ, இங்க பாருங்க, இருமல் நிக்காது. இதெல்லாம் உள்ள அனுப்பிச்சா இருமல் வரும், அது கூட சளியும் வரும். sali வரும்போது சிந்தி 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 தீத்தாத்தான் இருமல் நிற்கும். சின்ன வெங்காயத்தை பச்சையா சாப்பிடலாம், இல்லை சட்னி செஞ்சு சாப்பிடலாம், இல்லை ஒரு சட்டியில எண்ணெயை லேசாக தடவி சின்ன வெங்காயத்தை லேசாக வதக்கி, ரொம்ப வதக்கக்கூடாது, அதிகமாக சூடு பண்ண சூடு பண்ண சத்து கம்மியாயிரும். லேசா வெறும் பச்சை வைத்தியம் சாப்பிடும் பொழுது கொஞ்சம் காரமாக கஷ்டமா இருக்கும் இல்லையா, அதுக்காக லேசாக வணக்கி சாப்பிடலாம். என்னமோ பண்ணுங்க. ஆக மொத்தம் இந்த பொருளெல்லாம் உங்க உடம்புக்குள்ள போக போக நெஞ்சு sali கரைஞ்சு வெளியே வரும். இப்படித்தான் இருமலை நிறுத்தணுமே தவிர இருமலுக்கு யாரும் எந்த ஒரு சிரப்பும் குடிக்கக்கூடாது, எந்த ஒரு மருந்து மாத்திரையும் சாப்பிடக்கூடாது.
இப்படி நான் சொல்ற மாதிரி தும்மல் வந்தா தும்முறவங்களுக்கு, மூக்கு ஒழுகுனா சிந்துறவங்களுக்கு, sali வந்தா சிந்துறவங்களுக்கு, irumal வரும்போது நான் சொல்ற மாதிரி வைத்தியங்கள் பார்க்குறவங்களுக்கு இன்னைக்கு ஆரம்பிச்சீங்கன்னா லங் sali வெளியே வர ஆரம்பிச்சு நுரையீரல் உள்ள எல்லா sali வெளியே வந்துருச்சுன்னா இனிமேல் உங்க வாழ்க்கையில் ஆஸ்மா, வீசிங், நெஞ்சு sali, pneumonia, sinus, allergy, TB, cancer வாழ்க்கையில் வரவே வராது. புரிஞ்சுக்குங்க. இவ்வளவுதான். இதை மட்டும் செஞ்சீங்கன்னா போதும். அதனால மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன். தும்மல் வந்தா தும்மனும், sali வந்தா சிந்தனும், மூக்கு ஒழுகுனா சிந்தனும், irumal வரும் பொழுது சின்ன வெங்காயம், துளசி இலை, கற்பூரவள்ளி இலை, மிளகு ரசம், தூதுவளை, முட்டைக்கோஸ் சாப்பிட்டு சளியை வெளியெடுத்து இருமலை நிறுத்தணுமே தவிர இருமலுக்கு எந்த ஒரு வைத்தியமும் பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி செஞ்சா மூக்கு நுரையீரல் சம்பந்தப்பட்ட எல்லா உறுப்புகளும் வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக இருக்கும்.